அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம சத்குருநாதா சத்குருநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம ஆறுமுகரங்கமகா தேசிகாய நம ஆறுமுகரங்கமகா சத்குருவே நம ஆறுமுகரங்கமகா ஜோதியே நம சரவண ஜோதியே நமோ நம.
அருப்பெரும்.
எல்லா உயிரின் முற்று வாழ்க பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம, ஓம் நந்தீசாய நம, ஓம் திருமூல தேவாய நம, கருவூர் தேவாய நம, பதஞ்சலி தேவாய நம, ராமலிங்க தேவாய நம, ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறுவதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுமனை தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டி. மேலும் ஆசனாசியாளுக்கு வழங்கப்படும் உணவும் நோய்க்கு மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டி. எஸ்கி 21/6/2025 சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, அவியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு காலஞ்சென்ற ஆனந்தி தேவி அம்மா அவர்கள் நினைவாக அவர்களின் 3ஆம் ஆண்டு நினைவு நாள் என்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகள் வளர்மதி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் கேடிசி நகர் மற்றும் உயர்திரு கணேசன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் செங்குளம் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு காலஞ்சென்ற ஆனந்தி தேவி அம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது அவர்களின் 3ஆம் ஆண்டு நினைவு நாள் என்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இருக்கணும்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகள் வளர்மதி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் கேடிசி நகர் வங்கத்தில் மதுரையில் மற்றும் கணேசன் அவர்கள் குடும்பத்தார்கள் செங்குளம் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்றாரு வெற்றி அடையணும், அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருந்தால் ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடல்நலம் நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க.
வாங்க குடிக்கிற தண்ணி 5 லிட்டர் 10 லிட்டர் கேட்டாலும் தண்ணி குடிக்கலாம். முன்னாடி போய் முதல்ல பாத்திரத்துல அவங்க தேவையான மீன் வாங்கி சாப்பிட்டு வாங்கி மீன் பண்ணாதீங்க.
என்ன வேணும்? அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. கடந்த 11 வருடங்களாக நடைபெற அன்னதானம் இது.
நான் ஓடி தட்டில் ஏத்துறாமங்க வா.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
பாப்பா கொண்டு தண்ணி.
என்னவா என்னாச்சு? முறை கிடையாது சார்.
நீங்க வந்துருங்க சார், இப்பதான் ஆரம்பிச்சிருங்க. நீங்க நவுலுங்க. நவுலுங்க. பாப்பாக்கு தனி தட்டு கிடையாது. உங்க தட்டுல கொடுக்குற உருட்டி கொடுத்துட்டு வந்து வேணும். கீழே போட்டுருவோம். சுடுதுக்கா. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல.
கொஞ்சம் நவுண்டு போங்க.
மற்றும் உயர் திரு
சாப்பிட சொல்லு.
இங்க
ஆ சரி.
கணேசன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் செங்குளம் மற்றும் காலஞ்சென்ற இதுல என்னது சாப்பாடு ஆனந்தி தேவி அம்மா அவர்களின் 3ஆம் ஆண்டு நினைவு நாள் என்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகள் வளர்மதி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள்.
இது தயிர், தயிர்.
ஆமா,
ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குற வாங்கி பயனடைங்க.
இது கேட்டு சின்ன பையன் ஒருத்தன்
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
ஆமா,
சாம்பார்
ஆஸ்பத்திரியில இருந்து வரீங்க, யாரும் சேர்த்துருக்கு? இந்த ஊரு வீரவநல்லூரா? பழக்கடை கிட்டன்னு தெரியுமா? டெய்லி உண்டு. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது. இது பெரிய ஆளுக்கு ரெண்டு வாங்க.
என்ன வேணும் உனக்கு? தம்பி வாடா, வெளியே வாடா.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. குடிக்க தண்ணி 5 லிட்டர் கேன்ல குடிச்சிடுங்க. கஞ்சி வாங்கிடுங்க, மூலிகை கஞ்சி. வெள்ளை பூண்டு சீரகம் இஞ்சி மிளகு சுக்கு திப்பிலி போட்டு இருக்கு.
வாங்க ஐயா.
தினமும் உண்டு அன்னதானம். வாரத்தில் 6 நாள் 12 மணிலேருந்து 1:30 வரை. பக்கத்து பக்கத்து வார்டெல்லாம் கொடுங்க, சொல்லுங்க. தெரியாதவங்க முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க.
சாம்பார்.
ஓம் அகத்தீசாய நம.
அம்மா அவியல் இருக்கு, அங்க ஊறுகாய் இருக்கு, அல்வா இருக்கு, வாங்கிக்கோங்க.